அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து சின்ன வயசுல இருந்து காந்தரூபன் அறிவுச்சோலையில வந்து படித்தேன். நான் இப்போ நான் வந்து திருமணம் செஞ்சிருக்கிறேன். ஒய்ஃபுக்கும் அம்மா அப்பா ஒரு தரம் இல்லை. எங்களுக்கு ஒரு பிள்ளை ஒன்று இருக்கு. இப்போ நாங்கள் ஒரு கஷ்டத்தில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம் நாங்கள் ஃபேஸ்புக்கில். இப்போ எங்களோட கஷ்டத்தை பார்த்துட்டு எல்லாரும் கோல் அடிச்சிருந்தவேல், புலம்பெயர்ந்த இப்போ இயக்கத்தில் இருந்த அந்த அண்ணையாக்கள் வந்து கோல் அடிச்சிருந்தவேல், உதவி என்ன உதவி வேணும்ப்பட்டா இப்போ செய்கிறேன் வேல் என்ன உதவின்னு சொல்ல நான் சொன்னா இப்படி கடையில் கட்டணும் இப்படின்னு சொல்ல சரி என்றுட்டு வச்சுட்டு நான் கதைச்சி போட்டு. அப்போ எனக்கு சுவிஸில் இருக்கிற மோகனமுத்து மாமா வந்து எனக்கு கோல் அடிச்சிருந்தார். அப்போ சொன்னார், இப்படி இப்படித்தான் என்ன வேணுமென்று கேட்க நான் சொன்னேன் கடை கட்டணுமென்று. அப்போ உடனே கடைக்கு எல்லாம் கட்டுறதுக்கெல்லாம் ஒழுங்கு செஞ்சு முடிகிற முடி கடை கட்டி முடிகிற டைம் வந்து சாமான்கள் எல்லாம் பொருட்கள் வந்து மற்றாக்கள் வாங்கி தருவினம்னு சொன்னான். அப்போ அந்த நம்பிக்கையில் வந்து இவர் கடையை கட்டி தந்தவர். கடை கட்டித்தர அதுக்கு பிறகு வந்து அவையில் இந்த நம்பர் வந்து பிளாக் பிளாக் பண்ணிட்டோம். நாங்கள் எங்களோட பொ- பொருட்கள் வந்து வாங்கி தர சொல்லி கேட்க பிளாக் பண்ணிட்டினோம். அதனால் வந்து எங்களுக்கு சரியான யோ யோசிச்சு கொண்டிருக்கல மாமா உடனே எங்களுக்கு மோகனமூர்த்தி மாமா வந்து கேட்டிருந்தார், பொருட்களை நாங்களே போடுவோம், இனி ஒரு டைம் உதவி கேட்காதீங்க, நானே எல்லா உதவியும் செய்கிறேன் என்று சொல்லி எனக்கு வந்து இப்படி கடைக்கு வந்து சாமான் போட்டு ஃபுல்லாக நிரப்பி தந்தவர். நிரப்பி தந்து இப்படி வெளிநாட்டில் இருக்கிறபடி இயக்கத்தை சாட்டி போனாக்கள் எல்லாரும் இப்படித்தான் உதவி செய்கிறேன்னு போட்டு எல்லாரும் இப்படி செஞ்சுட்டு அவங்களுக்கு ஒரு தரம் உதவி செய்யலை. ஒரு ரெண்டு மாமாக்கள் வந்து ஒரு ஆள் வந்து உடுப்புக்கு உதவி செஞ்சவர், உடுப்பு வாங்குறதுக்கு, மற்றது வந்து கோழி கூடு வளர்க்குற கோழி கூடு அடிச்சு தந்தவர். மோகனமூர்த்தி மாமா வந்து எங்களுக்கு வந்து எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே செலவு செஞ்சிருக்கிறார். ரெண்டா இப்போ எங்களுக்கு புது ஆட்டோ ஒன்று எடுத்து தந்திருக்கிறார். அதனால எங்களுக்கு அந்த கடைகளுக்கு சாமான் போடக்கூடிய மாதிரி இருக்கு. இப்படி ஒரு தரம் வாழ்க்கையிலையும் செய்ய மாட்டேனோம். ஒரு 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 லட்சத்தை தாண்டி செய்கிறது கொஞ்சம் கஷ்டம். அப்ப அப்படி செஞ்சாலும் என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா இவரை மாதிரி செய்கிறது இப்படி ஒரு தரம் வாழ்க்கையில நூற்றுக்கு ஒரு வீதம் கூட வராது. இப்படி செய்யறதுக்கு ஒரு எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு மேல ஒரு ஆளுக்கு தாரண்டா அது வந்து கஷ்டம். ஒரு தரம் தரமாட்டினோம். ஆனா மோகனமூர்த்தி மாமா வந்து இவ்வளவு செஞ்சிருக்கிறார். அவர் வந்து தனிய அவற்றை உழைப்பால தனிய மட்டும் அவர் தனிய அவற்றை வயசு வந்து அறுபத்தஞ்சு வயசு, அந்த வயசுலேயும் உழைச்சி எல்லாருக்குமா உதவி செஞ்சு கொண்டிருக்கிறார். அதே மாதிரி தான் எனக்கும் உதவி செஞ்சிருக்கார் எங்களோட குடும்பத்தை நல்லா வாழ விடுறதுக்காண்டி. நன்றி மாமா, நீங்க பல்லாண்டு காலம் உங்களோட குடும்பத்தோட வாழணும். நன்றி.